கோபி ஈஸ்வரியும் கல்யாண ஏற்பாடெல்லாம் தடபுடலாக செஞ்சிட்ருக்காங்க. இது மாப்பிள்ளை வீடு எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டாங்களான்னு சொல்லி ஜெனியை கேட்க, ஏன் நல்லா நடந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு 1,00,000 ரூபாய்க்கு கூட பட்டு புடவை எடுத்துக்க சொன்னாங்க, முகூர்த்த புடவை. ஆனால் இப்போ இனியா தான் இருந்துட்டு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி ஜெனி சொல்ல, ஈஸ்வரி இருந்துட்டு மாப்பிள்ளை வீடு எந்த வரதட்சணையும் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா நான் கேட்டு பார்த்தேன், அவங்க எதுவுமே சொல்லலை, நீங்கள் பொண்ணுக்கு என்ன செய்வீங்களோ அதை மட்டும் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் பார்த்ததுல அவங்க பேசிகிட்டு இருந்ததை வச்சு பார்க்குறப்ப அவங்க கார் வாங்குற மாதிரி ஐடியாவில் இருந்தாங்க பையனுக்கு. அதனால் நம்ம மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பணத்துக்கெல்லாம் என்ன பண்ணுற அப்படின்ட்டு நான் கொஞ்சம் சேவிங்ஸில் வச்சுருக்கேன், அந்த பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கோபி சொல்ல, பாக்கியா இருந்துக்கிட்டு நான் லாக்கரில் வச்சுருந்த பணத்தையும் நகையெல்லாம் எடுத்துட்டேன், என்னோடய நகையும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், இனியாவோட நகையும் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல, ஈஸ்வரி வந்து என் அப்பாவோட பென்ஷன் பணம் இருக்குது அதை எடுத்து தரட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை வேண்டாம் இதே போதுமா, எல்லாரும் அதிகமாக செலவு வேணாம் இதே போதும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல, டேய் நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களடா, அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் என்னடா செய்கிறீங்க உங்கள் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் வந்து எல்லாருமே பிரம்மாண்டமாக இது பண்ணுற அளவுக்கு நாங்கள் செய்வோம் பாட்டி அப்படின்னு சொல்லி செழியன் சொல்ல, எழிலும் ஆமாம் பாட்டி அப்பத்த எழில நாங்களாம் இப்போல்லாம் நல்லாவே செய்வோம், இனியாவுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கேட்டு செஞ்சிருவோம் பாட்டி, கவலைப்படாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டில் கல்யாணத்துக்கு தேவையான ஸ்வீட்டு காரமெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. பாக்கியா வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சான்னு எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. நேராக மண்டபத்துக்கு கொண்டு போகிறதா இங்கேயே வச்சுருக்கிறதாங்கக்கான்னு சொல்லி இப்போ அவங்களாம் கேட்குறாங்க. இல்லை மண்டபத்துக்கு தான் கொண்டு போகிறது, நீங்கள்லாம் எல்லாருமே ரிசப்ஷனுக்கும் வரணும், கல்யாணத்துக்கும் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லோரும் ஓகேக்கா, நம்ம வீட்டு கல்யாணம் தானே, நம்ம அங்கே நாங்கள் வராமலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு எதுவுமே பேசாமல் இருக்கிறா. செல்வி நீயும் தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அக்கா நான் எப்படிங்க்கா வர முடியும், நான் வந்து அவங்க வீட்டு ஆளுகளுக்கே பிடிக்காதல்லங்க்கா, நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி முடியுங்க அப்படின்னு சொல்லி செல்வி பேசி, செல்வி இனியா மேலே உனக்கு எந்த ஒரு கோபமும் இல்லைல்ல, நீ இனியாவை எதுவும் ஏதாச்சும் சபிச்சிடாத செல்வி, அவள் பாவம் அப்படின்னு. அக்கா நான் வந்து இனியாவை சபிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து அடித்து கைங்கால் உடச்சி ஹாஸ்பிட்டலில் போட்டுறப்பவே நான் ஏதாச்சும் பண்ணியிருப்பேன். நான் இனியா வந்து நான் தூக்கி வளர்த்துன பொண்ணுங்கக்கா, நான் எப்படிங்க்கா அவங்கள சபிப்பேன், அவங்க வந்து நல்லபடியாக இருந்தாலே போதும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நாம் ஒன்று நினைக்கிறோம் கடவுள் ஒன்று நினைக்கிற மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற ஆளுகெல்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கிறது நம்ம எப்படிங்க்கா இது பண்ண முடியும், நீங்கள் அதை பற்றி நினைக்காம கல்யாணத்தை நல்லபடியாக முடியுங்க அப்படின்னு செல்வி சொல்கிறா. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப சுதாகர் வராரு. வந்தோடனே வாங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. வந்ததுக்கப்புறம் வாங்க சம்மந்தி நல்லா இருக்கீங்களான்ட்டு சுதாகர் கேட்க, நல்லா இருக்கிறேங்க சார்னு சொல்லி சொல்ல, என்ன சாருன்னு கூப்பிட்றீங்க, நான்லாம் சம்மந்தியான்னு சொல்லி உரிமையோடு கூப்பிட்றேன், நீங்கள் சாருன்னு சொல்லி பெரிய ஆள் மாதிரி கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்க, இல்லை அப்படின்ட்டு நான் வந்து பொண்ணு எடுக்க போகிறனால என்னை அண்ணான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்ல, சரி என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எது இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி செஞ்சுருக்கப்பா ஸ்வீட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். செல்வி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். சரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பண்ணுறது எல்லாமே தடபுடலாக செஞ்சிட்ருக்கோம், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட்டை மட்டும் இனியா பேரில் எழுதுங்க, எங்கள் பேரில் கூட வேணாம், இனியா பேரில் மட்டும் எழுதி கொடுங்க கல்யாணத்துக்கு சீதனமாக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே இனி பாக்கியாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு வந்து இப்படி கேட்குறாங்களே, நீங்கள் எதுவும் நினச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை நீங்கள் வந்து இப்போ வந்து இத்தனை நாளாக பேசாமல் இப்போ பேசுகிறீங்கன்னா நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க தெரியும் அப்படின்னு பாக்கியா சொல்ல, நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு வந்து உங்கள் பொண்ணு பேரில் மட்டும் எழுதி கொடுத்தாவே எனக்கு போதும், வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்கிறாரு. இந்த ரெஸ்டாரண்ட் நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் இதெல்லாம் எழுதி தர முடியாது, அப்படி தான் எழுதி கொடுத்து தான் என் பொண்ணு கல்யாணம் நடக்கணுன்னா அது தேவையே இல்லை. நீங்கள் இவ்வளோ நாளாக இருந்துட்டு இப்போ வந்து கல்யாணத்தன்னைக்கு இப்படி கேட்குறீங்கன்னா இதை மைண்டில் வச்சு தான் நீங்கள் இதை மைண்டில் வச்சு தான் எங்கள் இனியாவை வந்து பொண்ணு கேட்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்குறாங்க. இல்லை அப்படியெல்லாம் இல்லை, என் பையன் ஆசைப்பட்டானுங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்து கேட்டேன், இல்லாட்டி எனக்கு பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் வந்தாங்க, ஆனால் என் பையன் ஆசைப்பட்டுட்டானேங்கிறதுக்காக தான் நான் வந்து கேட்டேன், இப்படியெல்லாம் ஒரு எண்ணத்தை வச்சுட்டெல்லாம் நான் வந்து பொண்ணு கேட்க கிடையாது அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்ல, நீங்கள் எத்தனை தான் சொன்னாலும் நான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சா கூட நிறுத்திக்கங்க, அதை பற்றி நான் எனக்கு கவலையே பட மாட்டேன் அப்படின்னு பாக்கியா உறுதியாக சொல்ல, சுதாகர் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் கிளம்பிடுறாரு. பொறுத்திருந்து பாருங்கள், நான் இது என்ன நடக்குதுன்ட்டு, இந்த கல்யாணத்தில் என்ன இது இருக்குது, எப்படி இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்குறதுன்னு எனக்கு தெரியும், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கோவத்தோட சுதாகர் கிளம்பிடுறாரு.